Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடுவது Germany நாட்டில் தற்பொழுது அதிகரித்து வருகின்றது.
Germany யில் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகள் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடுவது அதிகரித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Germany யில் இவ்வாறு ஒரு சிறுவன் அல்லது சிறுமியானது குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்டால் அவர்கள் பதினான்கு வயதுக்கு பிற்பா அடைந்த பிற்பாடே அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியும். இது ச Germany யின் சட்டமாகும். இதே வேளையில் தற்பொழுது இவ்வாறு பதினாலு வயதுக்கு உட்பட்டவர்களுடைய குற்றச்செயல்கள் அதிகரித்து வருகின்ற காரணத்தினால் இந்த வயது எல்லையை குறைத்தல் வேண்டும் என்று பல அரசியல்வாதிகள் அரசாங்கத்திற்கு அழுத்தத்தை கொடுத்து வருகின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவ்வையாக தொண்ணூற்றி மூவாயிரம் சம்பவங்கள் சிறுவர் சிறுமிகளால் ஏற்படுத்தப்பட்டதாகவும், இதேவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகளால் ஏற்படுத்தப்பட்ட குற்றவியல் சம்பவங்களின் எண்ணிக்கையானது ஒரு லட்சத்தி நாலாயிரமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த சம்ப இந்த சம்பவங்களுடைய சதவீதமானது பன்னிரண்டு சதவீதத்தினால் உயர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஃப்ராய்டன்பெர்க் என்ற பிரதேசத்தில் இரண்டு, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று வயதுடைய சிறுமிகள் ஏற்கனவே பதிமூன்று வயதுடைய ஒரு சிறுமியை கொலை செய்த கொலை செய்தது என்பதும் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டிய விடயமாகும். இதே வேளையில் இந்த வருடம் டோட்முண்ட் நகரத்தில் பதிமூன்று வயதுடைய ஒரு சிறுவனானவர் ஒப்டோக்ளோஸ் என்று சொல்லப்படுகின்ற வீடு வாசல்களற்று வீதியில் படுத்து தூங்குகின்ற ஒரு நபரை கொலை செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany நாட்டில் தனியொரு அகதிக்கு வழங்கப்படுகின்ற பணம் போதாது என்கின்ற விடயம் நீதிமன்றம் வரை சென்றுள்ளது.
Germany யின் மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் அகதிகள் மீது அழுத்தத்தை கொண்டு வருவதற்காக ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் செய்த அகதிகள் பாகல்ட் என்று சொல்லப்படுகின்ற கையிலே வழங்கப்படுகின்ற பணமாக ஐம்பது யூரோக்களை மட்டுமே பெற்றுக்கொள்வார்கள் என்று ஏற்கனவே முடிவெடுத்திருந்தனர். இதே வேளையில் சில மாநிலங்கள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகின்றன. இதே வேளையில் ஹம்போர்கில் இவ்வாறு ஒரு தாயானவர் தனக்கு வழங்கப்படுகின்ற ஐம்பது யூரோக்கள் போதுமானதாக அல்ல என்று நீதிமன்றத்தின் உதவியை நாடியிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது தற்பொழுது ஹம்போர்க்கில் உள்ள நீதிமன்றம் ஒன்றா ஒன்றானது இவ்வாறு Germany யின் அரச நிர்வாகங்கள் தனிநபர் ஒருவருக்கு இந்த ஐம்பது யூரோக்கள் வழங்கப்படும் பொழுது அவருடைய சூழ்நிலைகளை கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் கோரியிருக்கின்றது. அதாவது தனிப்பட்ட இந்த நபருக்கு ஐம்பது யூரோக்கள் போதுமானதாக அல்ல என்றும், இந்த தாயானவர் ஏற்கனவே ஒரு குழந்தையை வைத்துள்ளார் என்றும், இதே வேளையில் தற்பொழுது இவர் கர்ப்பமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஹம்பர்க் நகர நிர்வாகமானது மேன்முறையீடு செய்யலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இந்த நீதிமன்றத்தின் முடிவை Germany யின் பசுமை கட்சி மற்றும் அகதிகளுக்கு ஆதரவாக இயங்குகின்ற அமைப்பான புளுக்லிங் ராட் மற்றும் ப்ரோ அசுல் போன்ற அமைப்புகள் வரவேற்றிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் கெசன் மாநிலத்தில் வந்திருந்த தகவலின் அடிப்படையில் தற்பொழுது துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு பின்னர் தாம் தம் சொந்த விருப்பத்தின் பேரில் துருக்கி நாட்டுக்கு செல்வதாக கூறுவது அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்களுடைய உள்நோக்கமானது இந்த நாட்டிலால் அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற ஊக்குவிப்பு பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக இவ்வகையாக அகதி விண்ணப்பங்களை இவர்கள் மீளப்பெற்று துருக்கி நாட்டுக்கு போவதாகவும், அதற்கு முதல் தங்கள் அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற இந்த நாட்டுக்கு திரும்பி செல்வதை ஊக்குவிப்பதற்காக வழங்கப்படுகின்ற ஊக்குவிப்பு பணத்தை பெறுவதற்கு இவ்வகையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜூரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் சுற்றுச்சூழல் நிதி தொடர்பாக தற்பொழுது ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன.
Germany யின் தொழில் அமைச்சர் ஹூபர்டஸ் ஹைல் அவர்கள் குழந்தைகளுக்காக வழங்கப்படுகின்ற கிண்டர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற நிதியத்தில் தான் வருகின்ற ஆண்டு உயர்வு ஏற்படுத்தப் போவதாக கூறியிருக்கின்றார். இதே வேளையில் ஏற்கனவே கூறியிருந்தபடி கிளிமா கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சுற்றுச்சூழல் சூழ்நிலைகளை பாதுகாப்பதற்காக கரியமில வாயுக்காக பெறப்பட்ட பணத்தை தனிநபர் ஒருவருக்கு வருடம் ஒன்றிற்கு சில குறிப்பிட்ட தொகைகளை வழங்குவதற்கு தான் உத்தேசித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே இது பற்றி சில அமைப்புகள் தனிநபருக்கு இந்த வருடம் நூற்றி பத்து யூரோக்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அடுத்த வருடம் இருநூற்றி ஐம்பது யூரோக்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தன. இதே வேளையில் இன்றைய தினம் Germany யின் தொழிலமைச்சர் கருத்து வெளியிடுகையில் தான் இந்த கிளீமா கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சுற்றுப்புற சூழ்நிலையை பாதுகாப்பதற்காக பொதுமக்களிடம் இந்த பணத்தை தனிநபர் ஒருவருக்கு நாலாயிரம் யூரோக்கள் வரை அவருக்கு வருமானம் இருந்தால் இந்த பணம் வழங்கப்படும் என்றும், இதே வேளையில் குடும்பமாக வாழ்கின்றவர்களுக்கு மாதாந்தம் எண்ணாயிரம் யூரோக்கள் வருமானம் இருந்தால் வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் எவ்வளவு தொகை வழங்கப்படும் என்றும் அவர் கூறவில்லை.
ஜெனி உலகச் செய்திகள்.
இலங்கையின் பதில் பொலிஸ் மா அதிபராக இலங்கை ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய நியமனத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைத்துள்ளதாக இலங்கையின் உயர் நீதிமன்றம் தனது தீர்ப்பில் வழங்கியிருக்கின்றது. அதாவது இவ்வாறு இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களால் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை பதில் பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டது பிழையானதென்று இதற்கு இடைக்கால தடைமனு உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறும் ஒரு மனு ஒன்று உயர்நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த இந்த உயர்நீதிமன்றமானது இன்றைய தினம் இவரது நியமனத்தை இடைநிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இலங்கையில் அமைச்சரவையில் பரபரப்பு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இதன் காரணத்தால் அமைச்சரவையானது இன்று கூடியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் தலைமையில் பலம் வாய்ந்த அமைச்சர் அமைச்சர் ஒருவரை பதவியிலிருந்து விலகுமாறு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூறியுள்ளதாகவும் இதனால் இதன் காரணத்தினால் இவ்வாறு அமைச்சரவை கூட்டம் ஒன்று நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இலங்கையின் Tamil பாராளுமன்ற உறுப்பினராக சாணக்கியன் அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது என்னுடைய பாதுகாப்பு தொடர்பில் யாருக்கு இனி நான் கடிதம் எழுவது எழுதுவது என்பது பற்றி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தன்னை கொலை செய்வதற்கு சதி நடப்பதாக தகவல் வெளிவந்த நிலையில் என்னுடைய பாதுகாப்பு விடயம் தொடர்பாக நான் பொலிஸ்மா அதிபருடன் அந்த பொலிஸ்மா அதிபருக்கு செவ்வாய்க்கிழமை கடிதம் கையளித்தேன். இதே வேளையில் இன்றைய தினம் இவர் பதவி விலகிவிட்டார் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் இன்றைய தினம் America வுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதே வேளையில் America வின் வாஷிங்டனில் வாஷிங்டன் காங்கிரஸில் இவர் ஒரு உரை ஒன்றை நடாத்தியிருந்தார். இந்த உரையின் பொழுது இவர் ஹமாஸ் அமைப்பினுடைய தீவிர நடவடிக்கைகள் பற்றி விமர்சித்திருந்தார். அதாவது ஹமாஸ் அமைப்பானது பலவந்தமான முறையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் இதே வேளையில் ஹமாஸ் அமைப்பானது அழிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் இவர் முன்வழித்திருந்தார். இதே வேளையில் வாஷிங்டனுடைய காங்கிரசினுடைய உள் வளாகத்திலும் வெளி வளாகத்திலும் இஸ்ரேல் நாட்டுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் எழுப்ப நடைபெற்றிருந்தன. இதா இதே வேளையில் இஸ்ரேல் நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவர்கள் காங்கிரஸில் பேசி பேசிக் கொண்டிருந்த பொழுது இந்த பேச்சில் பேச்சை கேட்பதற்காக டெஸ்லாவுடைய தலைவரான எலன் மஸ்க் அவர்களும் பிரசன்னமாகி இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் வெளியில் ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்களை மீது கடுமையான சொற்பிரயோகத்தை பிரயோகித்த இல இஸ்ரேல் நாட்டின் அதிபர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் இவர்கள் ஈரான் நாட்டினுடைய அமைப்பின் பிரதிநிதிகளாக செயற்படுவதாக குற்றம் சாட்டியிருந்தார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany.